போயிருக்கும் பொழுது நிறைய தகவல்கள் அவரை பற்றி கிடைத்தன. அந்த தகவல்களில் எனக்கு ரொம்ப உறுத்திக்கிட்டே இருந்த ஒன்று திரு பொன்னம்மாள் பற்றியது. ஏன்னா வாஞ்சிநாதன் அவர்களை பற்றி நமக்கு கிடைத்த தகவல்கள் சொல்லப்போனால் குறைவுதான். அவருடைய இயக்கம் சார்ந்தும் அந்த சமயத்தில் உள்ள அரசியல் சூழல் சார்ந்தும் நமக்கு நிறைய கிடைத்தாலும் கூட திரு வாஞ்சிநாதனை பற்றியான தகவல்களே குறைவு. அதுவே குறைவு அப்படிங்கும்போது பொன்னம்மாளை பற்றி அதிகம் இல்லை. ஆனால் அவர்களை பற்றியான ஒரு விஷயம் எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்தது. அவங்க ரொம்ப க வருட காலங்கள் வாஞ்சிநாதன் அவர்களோட வாழலை. முதல் குழந்தை அவங்களுக்கு கர்ப்பமுற்ற உடனேயே அவங்க அவங்களுடைய மாமனார், அவங்களுடைய அப்பாவினுடைய வீடான திருவனந்தபுரத்தில் அவருடைய அப்பாவுடைய வீடு இருந்தது, அங்கே அவங்க போயிட்டாங்க. அங்கே போனதுல இருந்து வாஞ்சிநாதன் அவர்களை அவங்க சந்திக்கலை. ஒரு குழந்தை பிறக்குது, பெண் குழந்தை. பெண் குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னு மாமனாருக்கு, இங்கே வாஞ்சிநாதன் அவர்களுடைய அப்பா திரு ரகுபதி அவர்களுக்கு இவங்க ஒரு கடிதம் எழுதுறாங்க, குழந்தை பிறந்துருச்சுன்னு. அவர் ரொம்ப சந்தோஷமா கிளம்பி போறாரு. அதோட எல்லாருக்கும் எப்படியாவது இதை வாஞ்சிநாதன் அவர்களுக்கு தெரிவிச்சிடணும், உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குது அப்படிங்கிற தெரிவிச்சிடணும். அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல, எங்கே போய் பார்க்கறதுன்னு தெரியல. ஏன்னா கொஞ்ச நாளாகவே அவருடைய நடவடிக்கைகள் எதுவுமே அவர்களுக்கு சரியா படலை. ஏற்கனவே புனலூர் அப்படிங்கிற ஒரு காட்டிலாக்கால அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அங்கேயுமே அவர் வேலையை ராஜினாமா பண்ணிட்டாரு. இவங்களால எதுவுமே கேட்க முடியல, எது கேட்டாலும் கோவப்படுறாரு அப்படிங்கிற ஒரு நிலைமை. இப்போ என்னவோ நடக்குது, என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பயம். நம்ம ஊர்களில் இந்த பக்கங்களில் வந்து பாரத மாதா சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் இருக்குதாமே, அது ஒரு பயங்கரவாத இயக்கம், தீவிரவாத இயக்கம்னு சொல்றாங்க. அதுல ஒருவேளை நம்மளுடைய பையன் இருப்பானா அப்படிங்கிற ஒரு பயம், இருக்கக்கூடாதே அப்படிங்கிற ஒரு வேண்டுதல். ஆனா அவர்கிட்ட கேட்டா அவர் எதுக்குமே பதில் சொல்லலை. யாரோ வர்றாங்க, அவர்கிட்ட பேசுறாங்க, திடீர்னு வெளியில கிளம்பி போயிடுறாரு. போனா நாள் கணக்கா வர்றதில்லை. இந்த நிலைமையில அவர் வந்து அவர் எங்க போய் தேடி அவருக்கான குழந்தை, அவருக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குது அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே அவரை பார்க்க முடியல. ரகுபதி அவர்கள் கிளம்பி போய் திருவனந்தபுரத்துல தன்னுடைய பேத்தியை பார்க்க போகும்போது சொல்றாங்க, அந்த குழந்தை இறந்துடுச்சு, பிறந்து இரண்டே நாட்களிலான அந்த குழந்தை இறந்து போனது. சரி, இறந்த தகவலையும் பிறந்த தகவல் இரண்டுமே வந்து வாஞ்சிநாதனை போய் சேர்ந்ததா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. திரு ரகமி அவர்களினுடைய புத்தகத்தின்படி அவருக்கு அந்த தகவல் போய் சேரவில்லை, சேர்ந்திருக்குது. குழந்தை இறந்து போனா என்ன, அதனால என்ன, தேசம் முக்கியமா குழந்தை முக்கியமா என்று அவர் கேட்டதாக ஒரு தகவல் இருக்குது. அது ஒரு புனைவு அப்படிங்கிறதையும் நாம எடுத்துக்கணும். இன்னொரு பக்கம் அவருக்கு அந்த தகவலே போய் சேரலை அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் இருக்குது. இப்போ அதையெல்லாம் விட்டுட்டு பொன்னம்மாள் அவர்களினுடைய பார்வையிலிருந்து பார்த்தால், ஒரு குழந்தை ரொம்ப அப்போ ரொம்ப சின்ன வயது. வாஞ்சிநாதன் அவர்கள் திரு ஆஷ்துரையை அவர் அவரை வந்துட்டு துப்பாக்கியால் சுட்டுட்டு தானும் இறக்கும் பொழுது அவருடைய வயது இருபத்தி நான்குங்கும் போது அவங்களுக்கு இதை விட சின்ன வயதாக தான் இருந்திருக்கணும். பொன்னம்மாளுக்கு இருபதுக்குள்ளே தான் இருந்திருக்கணும். அப்போ அந்த வயதில் தன்னுடைய கணவன் கிட்ட பேச முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு வந்து ரொம்ப உறுத்திக்கிட்டே இருந்தது. ரொம்ப வருஷ காலத்துக்கு அது என்னவோ எனக்கு அவர்களுடைய முகம், அவருடைய பழைய முகம், அவர்களுடைய தம்பி வீட்டில் வாஞ்சிநாதன் அவர்களுடைய தம்பி பெயரின் வீடு திருநெல்வேலியில் இருக்குது. ஒரு முறை நான் அங்கே போயிருக்கும்போது அந்த முகம் என்னவோ என்ன ஒரு தொந்தரவுக்குள்ளாக்கிக்கிட்டே இருந்தது.
என்ன வாழ்ந்திருப்பாங்க இந்த மனுஷி அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா மிக நீண்ட வருட காலங்கள் அவங்க வாஞ்சிநாதன் இறந்து போன பிறகு மிக நீண்ட வருட காலங்கள் அவங்க வாழ்ந்தாங்க. அப்போ அந்த குழந்தை அந்த நேரத்தில் அவர்களுடைய மனம் எப்படியாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப வருஷமா இருந்ததுனால தான் ஒரு சிறுகதை மறைமுகம் அப்படிங்கிற பேர்ல எழுதியிருந்தேன். அது வாஞ்சிநாதன் அவர்களுடைய மனைவியினுடைய கண்ணோட்டத்திலிருந்து எழுதப்பட்ட ஒரு சிறுகதை. அதன் பிறகு இப்போது இந்த ஒரு வாய்ப்பு பொன்னம்மாள் அவர்களை பேச பற்றி பேசுவதற்காக, அதனால ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். இங்க வந்து பொன்னம்மாள் அவர்களை பற்றி மட்டும் பேசாமல் இன்னும் இரண்டு பேரை பற்றியும் பேச வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜூன் மாதம் பதினேழாம் தேதி மணியாச்சி ரயில் நிலையத்தில் வாஞ்சிநாதன் அவர்கள் ஆஷ் அவர்களை அவருடைய மனைவி முன்பாக துப்பாக்கியால் சுட்டு ஓடுறாரு. எல்லாரும் துரத்துறாங்க. ஒரு கழிவறைக்குள்ளே போய் பூந்துக்கிறாரு. அப்பவும் என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே ஒரு பெண் கழி பெண்கள் ஆண்களுக்கான கழிவறை இருக்கும்போது இவர் முதல்ல நுழைஞ்சது பெண் கழிவறைக்கு. ஐயோ இங்கே நுழைஞ்சிட்டோமே திரும்பி வெளியில வந்துட்டு போலீஸ் துரத்துறாங்க, அங்கே உள்ளவங்களாம் துரத்துறாங்க. திருப்பி ஆண்களினுடைய கழிவறைக்கு போறாரு. பக்கத்துல வந்தா சுற்றுவேன் அப்படிங்கிறது தான் அவர் திரும்ப திரும்ப சொன்னது. உள்ள போறாரு, ஒரு துப்பாக்கி சத்தம் கேட்குது. எல்லாரும் பயந்து போய் வெளியில நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் மெதுவா போய் எட்டி பார்த்தா அவர் தன்னை தன்னுடைய முகத்தை இங்க வாயில துப்பாக்கியை வச்சு சுட்டு இறந்து போயிருக்கிறார். இறந்து போனது யாரு எதுவுமே தெரியல. ஒரு பக்கம் கலெக்டருடைய மரணம், இன்னொரு பக்கம் அது அவரை கொன்றவரினுடைய மரணம், யாருன்னு தெரியல. அப்போ விசாரித்து பாருங்க, இந்த முகமும் அடையாளம் தெரியல யாருன்னு. அப்போ கூட இன்னொருத்தர் வந்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் மட்டும் அங்கே உள்ளவங்களுக்கு தெரியும். அப்போ அவர் என்ன ஏதுன்னு விசாரிக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயமாக தெரிய வருது. அவர் வந்து வாஞ்சிநாதன் செங்கோட்டை, அவர் அவருடைய பாக்கெட்டில் எழுதி வச்சிருந்தார். அவர் ஒரு லெட்டர் எழுதி வச்சிருந்தார், கடிதம் எழுதி வச்சிருந்தார். ஏன் இந்த கொலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு எழுதி வச்சிருந்தார். அதில் தான் அவர் தெரிய வந்தது வாஞ்சிநாதன் செங்கோட்டைக்காரரு அப்படின்னு தெரிய வந்தோடனே விஷயம் பரவுது. இந்திய சுதந்திரத்தினுடைய போராட்டத்தின் ஆரம்ப காலத்தில் தென்னிந்தியாவில் நடந்த முதல் அரசியல் படுகொலை இது. பிறகு பார்த்தால் அதுதான் கடைசி படுகொலையுமே. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் அப்புறம் தான் வந்து எட்டுல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல தான் திருநெல்வேலி கழகம் நடந்து முடிஞ்சிருக்கு. வ உ சி அவர்களையும் வாவேசு அவர்களையும் சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. பெரிய கழகம் கழகம் அது. திருநெல்வேலி கழகம் அப்படிங்கிறது லண்டன் வரைக்கும் பேசப்பட்டது. எல்லாருக்குமே வந்து இதை உடனே நீங்கள் அடக்கியே ஆகணுங்கிற, ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. ஏன்னா அவ்வளோ பெரிய கழகமாக இருந்தது. அதற்கு பிறகு அதை ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கழகத்தை அடக்கினாங்க. வ உ சி அவர்களை வந்து சிறையில் அடைச்சாங்க. பிறகு அவர் கொண்டு வந்த அந்த சுதேசி நேவிகேஷன் கப்பல் கம்பெனியை வந்து ஆஷ் அவர்கள் முதல்ல அதை முடக்கணும், அதுதான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு முதல்ல அதை போய் முடக்கிறாங்க. அந்த கோபத்தினால்தான் வாஞ்சிநாதன் ஆஷை கொலை செய்தார் அப்படிங்கிறது அவரை பற்றியான தீர்ப்பில் திரு சங்கரமேனனால் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் இதை அழுத்தி சொல்ல வேண்டியிருக்குது அப்படின்னு சொன்னா, எண்பதுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒரு பேச்சு வந்தது. என்னன்னா, வாஞ்சிநாதன் அவர்கள் சுட்டு கொன்ற ஆஷ் ஒரு பெரிய தியாகி, அவர் வந்து முற்போக்குவாதி, அவர் வந்து எல்லா ஜாதியினரையும் மிக சமமாக நடத்தியதனால்தான் வாஞ்சி அவர்கள் அவரை சுட்டு கொன்றார் அப்படிங்கிற ஒன்று பரப்பப்பட்டது. அது இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். நாம் ஆஷ் எப்படிப்பட்டவர், வாஞ்சிநாதன் எப்படிப்பட்டவருங்கிறதுக்குள்ளே போகலைன்னா கூட ஒரு கதை புனையப்பட்டு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே இருக்கிறதுனால அதை சொல்கிறேன். அப்படி அல்ல, அவர் சுதேசி நேவிகேஷன் கம்பெனி அந்த கப்பலை முடக்க நினைத்ததனால் மட்டுமே அந்த கோபத்தில் இந்த கொலை நடந்ததாகத்தான் அந்த தீர்ப்பில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பு சாதாரணமாக எழுதப்படவில்லை, பல பக்கங்களில் பல பேரை விசாரித்த பிறகு எழுதப்பட்ட ஒரு தீர்ப்பு. இப்போ இவரோட கூட ஒருத்தர் இருந்தார்ல, அவர் யாரு அப்படிங்கிறது இரண்டு விதமான கருத்து இருக்கு. சிலர் சொல்லுவாங்க அவர் வந்து அவர் பெயர் மாடசாமி, அவர்தான் வாஞ்சிநாதன் அவருடன் கூட இருந்தது, இல்லை அவர் வந்து சாவடி அருணாச்சலம் அப்படின்னு இருவேறு கருத்து இருக்குது. ஏன் ரெண் இப்படி சொல்றாங்க அப்படின்னா, அந்த பாரத மாதா இயக்கம் அப்படிங்கிறதுல நிறைய பேர் இருந்தாங்க. அதுல பதிமூன்று பதினோரு பேர் மேல வழக்கு போடுறாங்க. அதுல ஒன்பது பேரை வந்து அவங்க மேல குற்றம் இருக்கிறதா சுமத்துறாங்க. நம்ம யோசிச்சு பார்த்தா இன்றிலிருந்து நூறு வருடங்களுக்கு முன்பாக இப்படி ஒரு அரசியல் படுகொலையை பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏற்றுக்கவே ஏற்றிருக்காது. அவங்களுக்கு ரொம்ப பயம் வந்திருக்காது. எந்த விதமான கெடுபிடி இருந்திருக்கும் அப்படிங்கிறது எப்படி தெரியும்னா, மூன்று பேர் அதற்கு பிறகு இதை கேள்விப்பட்ட உடனே நம்மளையும் போலீஸ் பிடிச்சிருவாங்களோ அப்படின்னு ஒருத்தர் தன்னை அரிவாளால வெட்டி இறந்து போயிருக்கிறார். ஒருவர் கண்ணாடியை உடைத்து சாப்பிட்டு ஐயோ போலீஸ் என்னை அடிக்கிறதுக்குள்ள நான் போயிடணும், அந்த கொடுமையை என்னால் தாங்க முடியாதுன்னு ஒருத்தர் இறந்து போயிருக்கார். இத்தனைக்கும் தன்மேல் சந்தேகம் வந்துருமோங்கிற சந்தேகத்திலே இறந்து போனவங்க மூணு பேர் இருக்கிறாங்க. இது தவிரவும் இவங்க எல்லாம் இந்த வாஞ்சிநாதன் அவருடைய கூட்டத்தில் இருக்கிறவங்கள்ட்ட அவங்க வச்சது, நம்ம வந்து ஒரு சீட் எழுதி போடுவோம், அந்த சீட்டில் யார் பேர் கடவு சீட், அந்த சீட்டில் யார் பேர் வருதோ அவர் தான் போய் ஆஷை வந்து கொலை பண்ணணும். ஒருவேளை அது மிஸ் ஆச்சுன்னா கூட போனவர் அவரும் மிஸ் பண்ணிட்டாருன்னா இன்னொருத்தர், எப்படியாக இருந்தாலும் அந்த இடத்துல ஆஷை வந்து கொலை செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அஜெண்டாவாக இருந்தது. அப்படிதான் அது நடந்திருந்தது. இதுல நம்ம இப்படி திருப்பி பொன்னம்மாக்கு வருவோமே, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. தன்னுடைய கணவன் முகம் கூட சரியா தெரியுமாங்கிறது எனக்கு இப்போ வரைக்கும் சந்தேகமாக தான் இருக்கு. எனக்கு அந்த கதையிலையுமே எனக்கு அதுதான் தோணுச்சு. ஒருவேளை அந்த முகம் சிதைந்த அந்த சடலத்தை அவர் முன்பாக போட்டிருந்தால் அவங்க அப்பாவே ஒரு செகண்ட் அந்த யாரு இது நம்ம பையன் தானா அப்படிங்கிறது அவருக்கே ஒரு சந்தேகம் இருந்தது. அந்த தாடியும் கொஞ்சம் பக்கத்துல போய் பார்த்து ஒருவேளை என்னுடைய பையன்தான் அப்படின்னு அவர் சொல்வதற்கான அவர் அப்பாவாக இருக்க போய் சில அடையாளங்களை வைத்து ஆமா இது என்னுடைய பையன்தான் அப்படின்னு சொன்னார். இந்த இடத்தில் நீங்கள் பொன்னம்மாளை அழைத்து கேட்டிருந்தால் அவங்களால சொல்லியிருந்திருக்கவே முடியாது தன்னுடைய கணவனான். ஏன்னா அவரோட அவர் வாழ்ந்த காலங்கள் மிக மிக குறைவு. அதன் பிறகு அவர்களுடைய நிலைமை என்னானது அப்படின்னா, மிக கெடுபடியான ஒரு காலகட்டம். எந்த எல்லா இடத்துலையுமே அவர் வந்து ஒரு கொலைகாரராக முத்திரையிட முத்திரை செய்யப்பட்டார். எல் எங்கேயுமே அவங்களால போக முடியல, அம்மா வீட்டுக்கு போக முடியல, அங்கே தங்க முடியல. அங்கிருந்து செங்கோட்டைக்கு வந்து தன்னுடைய மாமனார் வீட்டில் தங்கலான்னா அங்கேயும் தங்க முடியல. மிக கடினமான மிக கஷ்டமான ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்கிறார்.
இங்கிருந்து சென்னைக்கு வர்றாங்க. சென்னையில் மயிலாப்பூரில் இந்த பகுதியில் அங்கே வந்து அவங்க லிங்கிச்செட்டி தெரு போன்ற இடங்களில் வந்து மாவு அரைத்து கொடுத்து அந்த வேலையை தான் கடைசி வரைக்கும் அவங்க செஞ்சாங்க. பிறகு திரு சி என் அண்ணாதுரை அவர்களினுடைய ஆட்சி காலத்தில் தியாகிகளுக்கான பென்ஷனுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க அப்ளை பண்ணுறாங்க. முதல்ல சொல்லிடுறாங்க, தற்கொலை செய்து இறந்து கொண்டவர்கள் தியாகிகளுக்கு கீழ் வருவதில்லை, அதனால் இவங்களுக்கு தியாகிகள் பென்ஷன் கிடையாது அப்படின்ன உடனே திரு அண்ணாதுரை அவர்கள் இல்லை இல்லை அப்படி இல்லை, நீங்கள் வந்து நம்ம மாற்றி தான் ஆகணும் இதை அப்படின்னு சொல்லி இல்லை கூப்பிட்டு உங்களுக்கு தியாகிகள் பென்ஷன் நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த பென்ஷனை வாங்குவதற்குள் அவங்களும் இல்லை, கடைசி வரைக்கும் தியாகிகள் பென்ஷன் அவங்க வாங்கவே இல்லை. இது பொன்னம்மாளை பற்றியான க ஒரு வாழ்க்கை. இதோடு சேர்த்து இரண்டு பேரை நாம் வந்து இவர்களோட ஒருத்தரையும் சொல்லணும். ஆஷை வந்து கொலை பண்ணும்போது அவருடைய மனைவி அவரோடு இருந்தாங்க. அவங்க பேர் மேரி. எப்படி வந்து முரண் பாருங்களேன். மேரி வந்து அவர்களும் நான்கு குழந்தை குழந்தைகள் அவங்களுக்கு, அவங்களும் வந்து ஒரு இளம் தம்பதி தான். அப்போ தான் அயர்லாந்துலேருந்து சிகிச்சை முடித்து வந்திருக்கிறாங்க. பன்னிரெண்டு நாள் தான் ஆகுது தன்னுடைய கணவரோடு அவங்க திரும்பவும் வாழ தொடங்கி. ரொம்ப வருஷம் கழித்து அவங்க கணவரை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாங்க. அவர்களுடைய இரண்டு பேரும் எழுதி கொண்ட ஒரு காதல் கடிதங்களே நிறைய கிடைக்குது. திரு ஆயிரா வெங்கடாசலபதி அவர்கள் ஆஷின் அடிச்சுவட்டில் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அந்த கட்டுரையில் அவர் எழுதியிருக்கிறது என்னன்னா, இவ் இவர் வந்து யூரோப் போயிருக்கும் பொழுது அங்கே அவர்களுடைய அயர்லாந்தில் ஆஷினுடைய கொள்ளுப்பேரன் அவர்களை வந்து சந்திக்கிறதை தான் அவர் வந்து கட்டுரையில் எழுதியிருக்கிறாரு. அப்போ அவர்கள் வீட்டுக்கு போய் அங்கே உள்ள தர ஆவணங்கள்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது அவர் சொல்றார், இரண்டு பேரும் மிகுந்த அந்யோன்யமான தம்பதிகளாக இருந்திருக்கிறாங்க. ஆஷ் இறந்த பிறகு அவர் மறுமணம் செய்துக்கல, எப்பொழுதுமே ஆஷினுடைய நினைவாக இருந்திருக்கிறாங்க. அவர் எழுதிய கவிதைகளை வந்து வெளியிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியோடு இருந்திருக்கிறாங்க. ஆஷ் கவிதை எழுதியிருக்கிறாரு, அதை வெளியிடணுங்கிற ஒரு உறுதியோடு இருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் போகவே அவங்களுக்கு வந்து என்னன்னா, தன்னுடைய ஆஷினுடைய பெருமை, அவர் வந்து அவர்தான் தியாகி, அவர் வந்து தியாகம் செய்திருக்கிறார், அவருடைய பெருமை இங்கே இருக்கணும்னு சொல்லி அந்த கல்லறை நான் போய் பார்த்துருக்கேன். இங்கிலீஷ் சர்ச்சுன்னு எங்கள் ஊரில் பாளையங்கோட்டையில் ஒன்று உண்டு. அங்கே உள்ளதுலேயே உயரமான கல்லறை இப்போ வரைக்கும் ஆஷ் அவர்களுடைய கல்லறை தான். அது ஒரு பெரிய பளிங்குல பெரு ரொம்ப பெருசாக இருக்கும். அதற்கு பக்கத்தில் வந்து தமிழில் பைபிளை தமிழ் மொழிபெயர்த்த திரு ஹென்றி பவரினுடைய கல்லறை இருக்கும். அவ்வளோ பெரிய ஒரு கல்லறை. அதை வந்து அவங்க இப்படி தான் இருக்கணும் இங்கே அப்படின்னு வடிவமைத்த கல்லறை அது. தன்னுடைய கணவருக்காக அவர் செய்தது. நூற்றுக்கணக்கான இரங்கல் கடிதங்கள் அவங்களுக்கு வந்துட்டே இருந்தது. அப்போ அந்த சமயத்தில் ஆஷ் தான் தியாகியாக இருந்தார், இவர் கொலைகாரராக இருந்தார். அப்போ ஒரு கொலைகாரரினுடைய மனைவி அப்படிங்கிற ஒரு பேர் தான் வந்து பொன்னம்மாளுக்கு மிக நீண்ட வருடங்களாக இருந்தது. அப்போ எப்படி அவங்களை ஏற்றுக்குவாங்க, எந்த வீட்டில் அவரை வந்து அனுமதிப்பாங்க, எவ்வளோ ரொம்ப க நினைத்தே பார்க்க முடியல அவங்களுடைய கஷ்டத்தை. அதன் பிறகு இந்த தியாகி பென்ஷன் அதெல்லாம் நடக்கும்போது ஒரே ஒரு சம்பவம் மட்டும் அவரை பற்றி நமக்கு தெரிய வருது.
திரு அவ்வை டி கே சண்முகம் அவர்கள் ஒரு ஒரு நாடகம் நடத்துகிறாங்க இங்கே பிராட்வேல ஒரு கோயிலில். அந்த நாடகம் வந்து அந்த நாடகம் வந்து வஉசியினுடைய வாழ்க்கை வரலாறு ஐந்து நிமிடங்கள்ல சொல்ற மாதிரியான ஒரு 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 நாடகம். அதுல வாஞ்சிநாதனுடைய கதாபாத்திரமும் வருது. அப்பதான் அவங்களுக்கு தெரிய வருது வாஞ்சிநாதனுடைய மனைவி இங்க லிங்குச்செட்டி தெருவில் தான் ஒரு வீட்டில் வேலை பார்க்குறாங்கன்னு உடனே அவங்களை அழைச்சிட்டு வந்து இந்த நாடகத்துல உட்காந்து பார்க்க சொல்றாங்க. அவங்க பார்த்துட்டு சொல்றாங்க, என்னுடைய கணவர் அந்த சமயத்துல என்ன நடந்ததோ அதை அப்படியே கொண்டு வந்து எனக்கு காட்டிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறத அவ்வை டி கே சண்முகம் ஒரு இடத்துல பதிவு செய்கிறார். அதுதான் அவர்களை பற்றி பின்னாட்களே நமக்கு தெரிந்த ஒரே ஒரு தகவலாக இருக்குது. இன்னும் இரண்டு பேரை பற்றி சுருக்கமாக சொல்லி முடிக்கணும். அந்த பதினோரு பேர் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அதுல ஒருவருடைய பெயர் சாவடி அருணாச்சலம். சாவடி அருணாச்சலத்திற்கு வந்து பெரிய நிலச்சுவான்தார் அங்க செங்கோட்டையில். அவருடைய மனைவி தங்கம்மாள், அவங்களும் இவங்களுக்கு இணையான செல்வம் கொண்டவங்க. இந்த கைதுல வந்து அவரையும் க அவருக்கு வந்து நேஷனல் காலேஜ் கொல்கத்தால டாக்டர் படிக்கிறதுக்காக வாய்ப்பு வந்தது. இந்த இது முடிஞ்சோடனே, கொலை முடிஞ்சோடனே இவர் தேடப்படுறாங்கன்னு உடனே அவர் டாக்டருக்கு படிக்கிறதுக்காக அங்கே போயிட்டாரு. அங்கே வந்து தாமஸ் அப்படிங்கிறவருடைய தலைமையில் அவரை வந்து கூட்டிகிட்டு வராங்க ட்ரெயினில். எப்படி கூட்டிகிட்டு வராங்க, கல்கத்தால இருந்து திருநெல்வேலிக்கு எப்படி கூட்டிகிட்டு வராங்கன்னா, இரண்டு கை இரண்டு காலையும் ஒன்றா சேர்த்து கட்டி அவரை வந்து விடுவிக்கவே விடுவிக்காம அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வராங்க அவரை. இப்போ இங்கே வந்ததுக்கு பிறகு தங்கமாலை அவரால் சந்திக்கவே முடியல. கடைசி வரைக்கும் அவர் சந்திக்கல. என்னன்னா வரவே விட மாட்டாங்க. பார்த்தாங்கன்னா திருப்பியும் போலீஸ் பிடிக்கும். அவருக்கு ரொம்ப நீண்ட ஒரு பிரச்சனைக்கு பிறகுதான் அவர் வந்து வெளியில வந்தாரு. அவருக்கு வக்கீலாக வாதாடினவர்கள் பின்னால் ஆந்திராவின் முதலமைச்சராக இருந்த டி பிரகாசம் அவர்கள். அது அப்புறம் தான் அவர் வெளியில வர்றாரு. அவர் அவங்க வந்த பிறகு அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தீண்டாமையை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒன்று பண்றாரு. ஆஹ் என் நான் வந்து ஒரு ஹோட்டல் வச்சு நடத்த போறேன். இந்த உணவகத்துல எல்லா சாதியினரும் சமைப்பாங்க. உயர் சாதியினர் யார் யார் இங்க வந்து சாப்பிட்றீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்கும் நாங்கள் இலவசமாக உணவு தருவோம் அப்படின்னு ஒன்று சொல்றாரு. என்ன பண்றாங்க, கொஞ்ச நாள்ல அந்த ஹோட்டலை தீக்கிரையாக்கிடுறாங்க. அது இல்லாம போயிடுச்சு. அவர் ஏற்கனவே ஜெயிலில் இருக்கும்போது அவர் கொஞ்சம் எழுத தெரிஞ்சவர், பத்திரிகைகள்லாம் எழுதுறவர். நீ எழுதுவியா எழுதுவியான்னு கேட்டே அவர் கையை உடைச்சிருக்கிறாங்க. அவரால் எழுத முடியாம போச்சு. அதுக்கு பிறகு அதன் பிறகு அவர் என்ன ஆனாரு அப்படின்னா, இதுக்கு நிறைய கதைகள் உண்டு. மீனாட்சி அம்மன் கோயில் வாசலில் அவர் உட்கார்ந்திருந்தாருன்னு பார்த்தவங்க இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் தங்கம்மாளுக்கு அவர் என்ன ஆனார்னே தெரியல. ஸோ பொன்னம்மாளுக்கு இணையாக நாம் தங்கம்மாளையும் வைக்க வேண்டியிருக்கிறது. அடுத்ததாக இன்னொருவர், அதே இதுல கைது செய்யப்பட்ட ஒருவர், மாடசாமி என்பவர். அவருக்கும் அப்பந்தான் குழந்தை பிறந்திருக்குது. அந்த குழந்தையும் அவரும் பார்க்கல, தள்ளி நின்று பார்த்துருக்கிறாரு. வஉசி அவர் வந்து பின்னால் கூப்பிட்டு, இவர் இங்கே இருந்தாருன்னா இவன் கைது பண்ணிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லி அவரை வந்து கப்பலில் அனுப்புகிறாங்க. குடும்பம் குழந்தை திரும்ப கூட பார்க்காம அப்படியே அவர் கிளம்பி போயிட்டாரு. அவருடைய மனைவி பேர் சிதம்பரத்தம்மாள். நாம் பொன்னம்மாளையும் சிதம்பரத்தம்மாளையும் தங்கம்மாளையும் ஒரே இடத்தில் வைக்க வேண்டியிருக்கு. இது மாதிரி எத்தனை அம்மாக்கள் இருந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியல, எத்தனை பேர் சிரமப்பட்டாங்கன்னு நம்மளுக்கு எந்த பதிவும் இல்லை. இந்த பதிவே வந்து பல இடங்களில் தேடி கண்டடைந்த பிறகு தரப்பட்ட ஒரு பதிவு. திரு வெங்கையா முருகன் அவர்களுக்கு இதற்கு நன்றி சொல்லணும். அவர் இதில் ஒரு பெரிய இந்த தகவல் சொன்னதில் எனக்கு அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஸோ எதற்காக அப்படின்னு சொன்னால், ஏன் இந்த நாயகி நிகழ்ச்சி அப்படின்னா, இவர்களை பற்றியான தகவல்கள் குறைவு தான். பொன்னம்மாள் பற்றி உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஏதேனும் ஒரு விதத்தில் இதை பதிவு செய்தால் அவர்களுக்கு தியாகம் அப்படிங்கிறது வந்து நாட்டுக்காக செய்யறது அதெல்லாம் சரி. ஆனால் வீட்டில் இருந்து இவங்க பட்ட தியாகம், இவங்களுடைய நினைச்சிருந்தா தங்கம்மாள் எல்லாம் நல்ல ஒரு வசதியாக வாழ்ந்திருக்கலாம். செங்கோட்டையில் பெரிய நில இது. ஆனால் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. முந்தைய அமர்வில் திரு கோமதி சங்கரன் அவர் சொன்ன மாதிரி இவங்களுக்கு தெரியாது என்ன நடந்துட்டு இருக்குது தன்னை சுற்றி அப்படிங்கிறதே தெரியாது. படிப்பு அறிவு இல்லை, உலக விஷயத்துல ஞானம் இல்லை, துரத்தப்பட்டவர்கள் இவங்க எல்லாருமே. இங்கிருந்து நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு துரத்தப்பட்டவர்கள். தன்னுடைய கணவனை முகத்தை இவர்கள் மூன்று பேருமே திரும்பி பார்க்கல. தெரிந்த வரைக்கும் இவர்கள் மூன்று பேர். மற்றவர்களினுடைய மனைவிகளை எடுத்து பார்த்தால் அது என்ன கதையாக இருக்கும்னு நமக்கு தெரியல. ஆக இவர்களையெல்லாம் பதிவு செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாகத்தான் நாங்கள் இந்த நாயகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நிகழ்வினை நாங்கள் எடுத்தோம். அதில் பொன்னம்மாவை பற்றி பேசுவதற்கு எனக்கு சந்தர்ப்பம் அமைந்தது அப்படிங்கிறது அது ஒரு அது என்ன ஒரு செயல் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த வாய்ப்புக்கு நன்றி.
ja.Deepa அவர்களுக்கு சிறப்பு செய்ய அகிலா ஸ்ரீதரை அழைக்கிறோம்.